வணக்கம். பெருங்கொண்ட பெருநேக்கிலே பெருநோக்கிலே மிக விரிந்ததும் மேக்ரோ லெவல் என்று எடுத்துக்கொண்டால், பிறகு மைக்ரோ லெவல் என்று குறுகிய அளவிலே நுண்ணிய அளவிலே பார்த்தால் குடும்ப நன்மைக்கும் மிக இனிய பாடல் ஒன்றை இன்று சிந்திக்கின்றோம். இணையற்ற பாடல், முத்து போன்ற பாடல். முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே. இப்பொழுதுதான் சிவபெருமானை வழிபடுகிறோம் என்று அல்ல. ஹரப்பா மொகஞ்சோதாரா காலத்திலும் அமெரிக்கா நாடுகளை வெள்ளையர் கண்டுபிடிக்காத முன்னம் அங்கே இருந்த இடங்களிலும் சிவ வழிபாடு நிலவியிருப்பதாக சான்றுகள் உள்ளதாலே முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளை வழி வழியாக நம்முடைய முன்னோர்களும் அவர்களுக்கு முன்னோர்களும் பாடி பராவி வந்த பரம்பொருள் சிவபெருமான் தான். அதனாலே தான் தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று நாம் இங்கே குறிப்பிடுகின்றோம். பசையுள்ள பொருளிலெல்லாம் பசையவள்கான், பழமையினால் சாகாத இளையவள்கான் என்று சிறந்த பாடலிலே குறிப்பிடப்படுவது போல எல்லாருக்கும் முந்தி அத்தனைக்கும் முந்தி இருந்தவனும் அவனே. ஆனால் அதனாலே திகட்டி போகாமல் புதுமை புதுமையாக புதுமைகளை உருவாக்கி தந்து ஒவ்வொன்றையும் புதுப்பித்து தருபவனும் அவனே. பின்னை புதுமைக்கும் பேர்த்தும் அப்பற்றியனே. எனவே எங்களுடைய நீண்ட நெடுங்கால வாழ்வு என்ற கண்ணியிலே அண்ட பேரண்டங்களின் படைப்பும் காத்தலும் அழித்தலும் மறைத்தலும் அருளலும் ஆகிய ஐந்தொழிற்கும் இறைவனாக இருந்து முன்னே இருந்து செய்பவனும் அணி அவனே, இனி காலகாலத்துக்கும் காத்து நிற்பவனும் அவனே. அவனை நல்ல திருமண வாழ்வு அமைய, நல்ல கணவர் அமைய, நல்ல மனைவி அமைய, நல்ல வழிமுறைகள் அமைய, நல்ல பரம்பரை அமைய நாம் பாட வேண்டிய பாடல் இது. உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம். இங்கே உங்களுக்கு கடமை இருக்கிறது சிவபெருமானே, உங்களைத்தான் நாங்கள் கடவுள் என்று பிரானாக பெற்றுக்கொண்டிருக்கிறோம். இன்று பாவையாக வடித்து வழிபடுவதும் உங்களைத்தான் வழிபடுகின்றோம். காவிரி நுண் மணலிலோ வேகவதி நுண் மணலிலோ மணலை நீரை தூய நீரை தூய மணலை உங்களாகத்தான் குவித்து சிவலிங்கமாகவே வழிபடுகின்றோம் எங்கெங்கும் என்றென்றும்.
உன்னை பிரானாக பெற்றவன் சீரடி, சீரடி வணக்கத்தையும் நினைத்து சிந்தித்து மகிழ்க. உன்னடியார் தாழ்பணிவோம். உங்களுடைய தொண்டர்கள்தான் எங்களுக்கு மேலானவர்கள். உங்களுடைய அடியார்களை நாங்கள் ஏத்துவோம். அறுபத்து மூவர் என்ற சிறந்த அடியார்களை ஏத்துவோம். புராதனர் என்று கர்நாடகத்திலே நம்முடைய அறுபத்து மூவரை வழிபடுவார்கள். புராதன நாயன்மார்கள் அவர்கள். அதற்கு பிறகு அங்கே வசனகாரர்கள் புதிய நாயன்மார்களாக பசவேஸ்வரர் காலத்தில் வருகிறார்கள். எனவே அங்கே இவர்களை பாராட்டி ஒரு பெரும் காவியமே கன்னடத்திலே எழுதியிருக்கிறார்கள். உன் அடியார் தாழ்பணிவோம். தொண்டர்தம் பெருமை சொல்லவும் அரிதே அல்லவா? இறைவன் தொண்டர்தம் உள்ளத்து அடக்கம். எனவே உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம் உன்னடியார் தாழ்பணிவோம். அங்கவர்க்கே பங்காவோம். அவர்களுக்கு இசைவாக, இனிமையாக, இணைப்பாக, ஏற்றவர்களாகவே நாங்கள் விளங்குவோம். அன்னவரே எங்கணவர் ஆவார். எங்கள் தலைவராக, எங்கள் கணவராக, எங்களுக்கு நல்லருள் புரிவராக, எல்லா பிறவிகளிலும் எங்களுக்கு துணை நிற்பவராக அவரே வர வேண்டும். அன்னவரே எங்கணவர் ஆவார். உன்னுடைய அடியார்தான் என் கணவர் ஆக வேண்டும். இம்மை மாறி மறுமையாகினும் நீயாகியர் என் கணவனை யானாகியர் என் நெஞ்சு நின் நெஞ்சு நேர்பவளே என்று தலைவனை நோக்கி தலைவி கூறுவது தமிழ் அகப்பாடல். அதுபோல சிவன் அடியாரைத்தான் மணம் செய்து கொள்வோம். அவரேதான் என்ன விரும்புகிறாரோ அந்த வழியிலே அவருக்கு ஒரு அடியவராக பணி செய்வோம். கற்பெனப்படுவது சொற்றிரம்பாமை. கற்பு என்பது உடலால் அல்லது இன்பத்தால் வரையறை செய்யப்படுவது அல்ல. சொல் மாறாதிருத்தல், கணவர் சொல் மாறாது ஒழுகுதலும் சொன்ன சொல் மாறாது இருத்தலும், உத்தமி உயர்ந்தோர் சிறந்தவன் என்று உலகம் சொல்லுகிற சொல்லில் மாறாது நாம் உயர்ந்து நிற்றலும் ஆகிய சொல் திறம்பாமைதான் கற்பு என்று குறிப்பிடுகிறார்கள். எனவே அன்னவரே எங்கணவராவார். அவர் உகந்து, அவர் விரும்பி, during the pleasure of the president என்று இந்திய அரசல அரசியலமைப்பின் பல ஆணைகள் வெளியிடப்படுவது போல அவர் விரும்பியபடியே அந்த மகிழ்ச்சியையே நாங்கள் இலக்காக கொண்டு எல்லா பணிகளையும் செய்வோம். இவ்வாறு எங்களுக்கு கொடுத்து விடுங்கள். இன்ன வகையே எமக்கு எம் கோன் எம்முடைய அரசன் ஆகிய, எம்முடைய கோவன் ஆகிய, எங்களுடைய காவலன் ஆகிய நீங்கள் சிவனே வழங்கிவிட்டால் என்ன குறையும் இலோம் எலோரெம்பாவாய். நாங்கள் பழம்பொருளாகிய உன்னை புதுமை புதுமையாக புதுமையை உயர்த்தி தருகிற உன்னை கேட்பதெல்லாம் இதுதான். இவ்வகையான ஒரு வாழ்க்கையை எமக்கு அமைத்து கொடுத்துவிடு என்று சொல்லுகின்றார்கள். எனவே சிந்துவெளியிலே இருந்து வணங்கப்படுகின்ற இறைவனை, சத்து சித்து ஆனந்தம் என்ற சச்சிதானந்தனை, காலகாலமாக நிற்பவனை நாம் இன்று வணங்குகின்றோம். பழமையானவன், திங்களோடும் செழும்பருதி தன்னோடும் விண்ணோடும் ஒடுக்களோடும் மங்குல் கடல் இவற்றோடும் படைத்தும் காத்தும் பறந்தும் விளையாடுகின்ற பெருமை உள்ளவன். மன்னிய நான்மீன் மதிகனலி என்று இவற்றை முன்னம் படைத்த முதல்வன். இத்தனையும் படைத்த இத்தனை நட்சத்திரங்களையும் கதிரவனையும் கோள்களையும் நிலவையும் பேரண்டங்களையும் படைத்த அவனுக்கும் ஒரு நட்சத்திரத்தை ஒதுக்கி அவன் திருவாதிரையான் என்று ஒரு விளையாட்டாக நாங்கள் வேடிக்கை செய்கின்றோம். மன்னிய நான்மீன் மதி கனலி என்றிவற்றை முன்னம் படைத்த முதல்வனை பின்னரும் ஆதிரையான் ஆதிரையான் என்றே அரற்றுமால் ஊர்திரை நீர்வேலி உலகு என்று முத்தொள்ளாயிரத்தினுடைய வணக்க பாடல் சொல்லும். அவ்வாறாக திருவாதிரை இந்த மாதத்திலே கொண்டாடப்படுகிற பொழுது இதை நினைத்து பார்க்கிறோம். மிக பழையவனாகிய அனைத்தையும் படைத்தவனாகிய படைத்தும் காத்தும் கறந்தும் விளையாடுபவனாகிய சிவபெருமான் பெரிய அளவிலே கால கண்ணியிலே எங்களுக்கு நல்ல இடத்தை வழங்குக, எங்களுக்கு நல்ல திருமணத்தை வழங்குக, எங்களுக்கு நல்ல மக்கட்பேரை வழங்குக, எங்களுக்கு நல்ல கற்பனப்படுகிற சொற்றிரம்பாமையை வழங்குக, இவர் இவ்வாறெல்லாம் வழங்க வேண்டும் என்று நாம் கேட்கின்றோம். அப்படி கேட்கிற பொழுது என்ன குறையும் இலோம், குறை ஒன்றுமில்லை என்ற எண்ணம் வருகின்றது. நாம் குறைவிலோம் கொடுமானுட வாழ்க்கையால், இந்த வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டோமே, பிறந்து விட்டோமே, ஏன் பிறந்தேன், நான் ஏன் பிறந்தேன் என்ற அவலம் இல்லை. குறையை குறைவிலோம் கொடுமானுட வாழ்க்கையால் கரை நிலாவிய கண்டன் என்றன் தோழினன். நீலகண்டனாகிய சிவபெருமான் என் தோளிலேயே வீற்றிருந்து அருள் செய்கின்றான். மறைவலான் மயிலாடுதுறை உறை இறைவன் நீள்கழல் ஏத்தி இருக்கிலே என்ன குறையும் இலோம். இந்த மயிலாடுதுறை சிவபெருமானை ஏத்தி இருந்தால் எந்த குறையும் இல்லை என்று குறிப்பிடுவதைப் போல பழம்பொருளாகிய மிக புதுமையாகிய காலகாலமாக நம்மை காத்து நிற்பவனாகிய சச்சிதானந்தத்தை நாம் வணங்கி நாம் மேன்மைப்படுவோம். சிவனாலே செம்மையுறுவோம். வணக்கம்.
முன்னை பழம்பொருட்கு முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பேர்த்தூம பெற்றியனே உன்னை பிரானாக பெற்றவும் சீரடியோம் உன்னடியார் தாழ் பணிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவோம் அன்னவரே எம் கணவர் ஆவாரவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்தோம் இன்ன வகையே எமக்கெம் கொணல் குதியேல் என்ன குறையும் இலோமேலோர் எம்பாவாய்.